இந்த உலக வாழ்வில் என்னையும் உங்களையும் மட்டுமல்ல அல்லாஹ் படைத்த எல்லோர்களையும் அல்லாஹ் சோதிப்பான் வல வண்ணக்கும் படைப்புகளை படைக்கும் போதே அவன் சொன்ன செய்தி அது நிச்சயமாக நான் சோதிப்பேன் செல்வத்தை எடுத்து சோதிப்பேன் உயிர்களைப் பறித்து சோதிப்பேன் உடைமைகளை எடுத்து சோதிப்பேன் இப்படி பசியை கொடுத்து சோதிப்பேன் இப்படி எல்லா வழிகளிலும் நான் சோதிப்பேன் ஆனால் பொறுமையாளர்களுக்கு சொல்லுங்கள் ஒரு செய்தி என்று அல்லாஹ் சொல்லவில்லை ஒபஷிரி சாபெரின் உறுமையாளர்களுக்கு நல்ல செய்தியை நற்செய்தியை நம்பியே சொல்லிவிடுங்கள் என்ன நற்செய்தி அல்ல இதா சாபத் ஹும்சீபா அவர்களுக்கு ஏதாவது சோதனை ஏற்பட்டால் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவார்கள் இன்னால் நாங்கள் அல்லாஹவைச் சார்ந்தவர்கள் வ இன்னா இளையிராஜனும் அவனிடத்தில் தான் நாங்கள் செல்ல இருக்கிறோம் எங்களை படைத்தவன் அவன் எங்களை மரணிக்கச் செய்பவனும் அவன்தான் அவனுடைய நாட்டத்தை மீறி எங்களுடைய வாழ்வில் எதையும் எதுவும் இந்த உலக வாழ்வில்